காராமணி, மொச்சக்கொட்டை, வேர்க்கடலை, கடலை எண்ணெய், இதெல்லாம் சாப்பிடும் பொழுது அது வாயுவாக மாறுகிறது. அப்படி மா வாயு மா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வயிற்றுல, அதுதான் இடுப்பு வலிக்கு காரணமா இருக்கும். இந்த இடுப்பு வலியும் முட்டு வலியையும் குணப்படுத்துறதுக்காக தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் இருந்தது. அது இன்னைக்கு மறைஞ்சு போச்சு. அது என்ன நான் உங்களுக்கு சொல்றேன், முடிஞ்சா நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்க இடுப்பு வலி குறையும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை ஒரு பத்து கிராம் அதை எடுத்து நல்லா சூடு தண்ணியில ராத்திரி ஊற போட்டுருங்க. மறுநாள் காலையில பல்லு விளக்கிட்டு அந்த வெந்தயத்தை மென்னு சாப்பிடுங்க. அந்த ஊறின தண்ணியும் முதல்ல குடிச்சிருங்க. இல்ல எனக்கு காப்பி தான் குடிச்சு பழக்கம்னு கேட்டா அப்படி பண்ணக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க இந்த வெந்தயத்தையும் அது ஊறின தண்ணியும் குடிச்சு பாருங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். ஏன்னா கழுத்துல பாத்தீங்கன்னா இந்த அட்லாண்டோ ஆக்சிபிட்டல் ஜாயிண்ட் இருக்கு, கீழே வந்தீங்கன்னா இந்த லும்பார் ஜாயிண்ட் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த இடுப்பு வலி தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் the work வந்து சஃபர் ஆகுது. அது வந்து கவர்மெண்ட் ஆபீஸ் ஆகட்டும் பிரைவேட் ஆபீஸ் ஆகட்டும் நாற்பது பர்சன்டேஜ் வேலை தடுமாறுது. ஏன்னு கேட்டீங்கன்னா என்னால எழுந்திக்க முடியலன்றான். அதனால இந்த வெந்தயத்தை நாம் சாப்பிட வேண்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வயிற்றுல இருக்கிற பசி இருக்கு பாருங்க, அது பலருக்கும் பலவிதமா இருக்கும். சில பேருக்கு நீங்க பார்க்கலாம், சில நேரங்கள்ல பசி நல்லா இருக்கும், பல நேரங்கள்ல பசி நல்லா இருக்காது. அப்படி இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக வயிற்றுல வாயு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு சமானம்னு பேரு, அபானம்னு ஒரு வாயு. இந்த ரெண்டு வாயும் தகராறுல இருந்தால் நமக்கு வந்து கண்டபடிக்கு பசிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகள்ல நாங்க வந்து அஷ்டசூர்ணம் அப்படின்னு ஒரு மருந்தை கொடுக்கிறோம். அந்த சூரணத்தை கொஞ்சம் சூடான சாதத்துல கலந்து கொஞ்சம் நெய் விட்டு பசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த குடல் வாயுவானது வெளியேறிவிடும். அந்த மலத்திலே வெளியேறிவிடும், நல்லா இருக்கும். சில பேருக்கு நீங்க பார்க்கலாம் பசி அதிகமா இருக்கும், எது சாப்பிட்டாலும் அடுத்த ஒன் ஹவர்ல பசிக்கும். அதுக்கு காரணம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சமோசாவும் இந்த நூடுல்ஸ் தான் காரணம். அந்த அந்த பானிபூரின்னு ஒண்ணு சாப்பிடுவாங்க, அதுல ஒரு ஓட்டை போட்டு ஒரு பச்சையா உள்ள ஒரு தண்ணியை ஊற்றி அது வாய்க்குள்ளார அந்த பூரி உடையாம சாப்பிடணும். அதை பாக்குறதுக்கே அவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும், இவ்வளவு பெரிய இவ்வளவு பெருசா வாயை திறக்க வேண்டியிருக்கேன்னு. அந்த பூரியை உள்ள தள்ளிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா அது பித்தமா மாறிடும். பித்தம் வயிற்றுல அதிகமா போயிடுச்சுன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா வயிற்றுல பசி அதிகப்படுத்துறதோட வயிற்றுல பொத்தலை போட்டுரும், அல்சர் வந்துடும். அதனால நம்ம இந்த குழந்தைகளுக்காகட்டும் நம்மளுக்கும் தான் சேர்த்து தான் சொல்றேன், எங்க பார்த்தாலும் இந்த நூடுல்ஸ் வெஸ்டர்ன் கல்ச்சர் நிறைய வந்துருச்சு. அப்படி வரக்கூடாது. நாம் நம்முடைய உணவு முறைகளை தான் முடிந்த வரையில் பாதுகாத்து கொண்டு வரணும். அது அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும். இந்த வயிற்றுல பித்தம் அதிகமா சுரந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு நல்ல ஒரு வைத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா பேதிக்கு சாப்பிடுறதுதான்.
அதுக்கு ரொம்ப ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. சூரத்தாவாரைன்னு ஒரு விதை இருக்குங்க. இந்த விதைய கொஞ்சோண்டு கடுக்காய் அதை ரெண்டும் சேர்த்து தண்ணியில ஒரு ராத்திரி ஊற போட்டுருங்க. மறுநாள் காலையில வெறும் வயித்துல அந்த தண்ணியை குடிச்சிருங்க. ஆனா நீங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு வேலைக்கு போக கூடாது, ஏன்னா போற வழிதான் கழிஞ்சுட்டே போகும், அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில அதை நான் சொல்ல போக ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டு ஒரு டாய்லெட் தாங்க, பெரிய அவஸ்தை. அதனால அந்த ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கணவனுக்கு வச்சுக்கணும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மனைவிக்கு வச்சுக்கணும். அப்படி பிரிச்சு பிரிச்சு சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் பொழுது அந்த பித்தமானது வெளியில வந்துரும். அதை பண்ணிட்டு ஒரு பையன் என்கிட்ட கேட்கறான், திருப்பி நான் வந்து பேல்பூரி சாப்பிடலாமா பானிபூரி சாப்பிடலாமான்னு. அவ்வளவு ஆசை, இந்த நாக்குக்கு அடிமை. அதனால அதை நம்ம மாத்தி ஆகணும். வேற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பசியே எடுக்காது. ஒரு எட்-, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய பாருங்க, சாப்பாடு அது சாப்பிடறதுக்குள்ள ஒரு இட்லி சாப்பிடறதுக்குள்ள படாத பாடா இருக்கும். அதுக்கு நாங்க வில்வாதி லேகியம் அப்படின்னு ஒரு மருந்து கொடுக்குறோம். அந்த குழந்தை அதை சப்பி சாப்பிடுங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதை சாப்பிட்டுட்டு அடுத்ததுக்கு அப்புறம் நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க, அந்த குழந்தை கிச்சன்ல போய் திருடி சாப்பிடும். அந்த அளவுக்கு பசி வரும். இப்படி யா-, யாருக்கு பசி நல்லா இருக்கோ அவங்க நீண்ட நாள் வாழ்வாங்க, அதுல ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பசி எடுக்காம போகும் பொழுது இந்த எலுமிச்சம்பழ சாறு எடுப்பாங்க. அதுல கொஞ்சோண்டு இஞ்சி துண்டத்தை போட்டுட்டு கொஞ்சம் தேனும் இந்துப்பும் கலந்து அதை நல்லா கரைச்சிட்டு ஒரு சிரப் மாதிரி சாப்பிடுவாங்க. அதை ச-, சப்பி சப்பி சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்டாக்கா நீங்க அடுத்தது எட்டு இட்லி சாப்பிடலாம், கன்ஃபர்ம்டு, சந்தேகமே இல்லை. இன்னொரு விஷயம், இந்த கசகசா இருக்கு பாருங்க. அந்த கசகசாவை கொஞ்சோண்டு நீங்க வாயில போட்டு நல்லா மென்னு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கி பாருங்க, நீங்க வந்து ஒரு கும்பகர்ணனா மாறிடுவீங்க. அடுத்ததா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு உங்களை எழுப்ப முடியாது. அதனால இந்த கசகசாவை பயன்படுத்துறது நல்லது. அதே சமயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உள்ளங்கால் இருக்கு பாருங்க, அந்த உள்ளங்கால் நடுப்பகுதியில கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயை தடவிப்பாங்க. இன்னைக்கு இது தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல ஒரு பழக்கத்துல இருக்கு. அந்த மாதிரி இந்த நல்லெண்ணெயை தடவி அல்லது விளக்கெண்ணெயை தடவி படுக்கும் பொழுது தூக்கமானது நன்றாக வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, படுக்க போகும் பொழுது நம்ம எப்பவுமே நம்முடைய தலையை வந்து கிழக்கையோ தெற்கையோ வச்சுதான் தலை படு தலை வச்சு படுக்கணும். தன் வீடு தெற்கு, தங்கின இடம் மேற்கு, விடக்கே ஆயினும் வடக்கே தலை வைக்காதே அப்படின்னு தமிழ்ல ஒரு சொலவடையே இருக்கு.
அதனால எப்பவுமே நம்ம வந்து கிழக்கையோ தெற்கையோ தலை வைத்து படுப்பதால் நமக்கு என்ன அதுல பயன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பூமியினுடைய அந்த அது சுத்துற பகுதி வந்து எப்பவுமே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்ப இந்த மேக்னெட்டிக் கரண்ட் பாத்தீங்கன்னா கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி போகும். நம்முடைய தலைப்பகுதியில நுழையக்கூடிய அந்த மேக்னெட்டிக் கரண்ட் கால் வழியாக வெளியேறும் பொழுது நம்முடைய ஆரோக்கியமானது மேம்படுகிறது. இது வந்து ஒரு ரொம்ப ரிசர்ச் பண்ணி இன்னைக்கு அவங்க ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனா நம்முடைய ஆயுர்வேதம் சித்த மருத்துவத்துல துவாபர யுகம், திரேதாயுகம், சத்தியயுகத்திலேயே இதை அவங்க கண்டுபிடிச்சு எழுதியிருக்காங்க. அதனால இதை ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், நம்ம படுத்து உறங்கும் பொழுது இடது பக்கமா சரிஞ்சு படுக்கிறது ஆரோக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கல்லீரல் வந்து வலது பக்கத்துல இருக்கு. நம்ம இடது பக்கமா சரிஞ்சு படுக்கும் பொழுது இந்த கல்லீரலுக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த கால் பிளாடர், அந்த பித்த பை இருக்கு பாருங்க, அதுல இருந்து அந்த சுரப்பியானது நல்லா சுரந்து நம்ம உண்ட உணவின் மீது விழும். அப்ப அதனுடைய செரிமானமானது நல்லா இருக்கும். மறுநாள் காலையில எழுந்திருக்கும் பொழுது ஆரோக்கியத்தை நாம் உணர்கிறோம். அதனால இந்த இடது பக்கமா சரிஞ்சு படுக்கிறது, கிழக்க பார்த்து தலை வச்சு படுக்கிறது, இதெல்லாம் குறிப்புகள்ல நம்ம வந்து தினமும் பயன்படுத்த வேண்டும். இன்னொரு விஷயம், இந்த ராத்திரி வந்து பேசும் ஐயா பேசும்போது சொன்னார், இந்த திரிபலா சூர்ணம்னு சொன்னார். அது வந்து மலச்சிக்கலை போக்கும்னு சொன்னார். திரிபலால வந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் அப்படின்னு மூணு பழங்கள் சேர்க்கப்படுறது. முக்கியமாக பாத்தீங்கன்னா இந்த திரிபலாவை கொஞ்சோண்டு தேனும் நெய்யும் குழைத்த கிராமங்கள்ல சாப்பிடுறது இன்னைக்கும் வழக்கத்துல இருக்கு. அப்படி சாப்பிடுறவங்களுக்கு கண் பார்வை எந்த விதமான கோளாறும் ஏற்படாமல், கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கழுகு பார்வைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பார்வை கிடைக்கும். இந்த பருந்து இருக்கு பாருங்களேன், அது வானத்துல பெரிய உயரத்துல பறக்கும். ஆனால் பூமியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு கோழி குஞ்சு அதால பார்க்க முடியும். அது போன்ற ஒரு பார்வையை நாம் திரிபலா தேன் நெய்யுடன் குழைத்து சாப்பிடும் பொழுது பெற முடியும் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத சித்தாந்தத்தையும் உங்கள் முன் நான் வைக்கிறேன். அதையும் நீங்க ஃபாலோ பண்றது நல்லது. ராத்திரி நேரத்துல என் பையன் சரியா படிக்கல, என் பொண்ணு சரியா படிக்கல, அவளுக்கு எவ்வளவுதான் டியூஷன் வச்சாலும் அவளுக்கு படிப்பு வரல அப்படின்னு சொன்னால், இந்த ராத்திரி நேரங்கள்ல ஒரு மூலிகை நெய் மருந்து கொடுப்பாங்க.
அதுக்கு வந்து கல்யாணக கிருதம்னு பேரு, பிராமி கிருதம்னு பேரு. தமிழ்ல வந்து அந்த வல்லாரைன்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வச்சு மூலிகை போட்டு காய்ச்சி ஒரு நெய் மருந்து ஒண்ணு வருதுங்க. அதை கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு மில்லி அந்த குழந்தைகளுக்கு நீங்க கொடுத்தா அந்த டியூஷன் நீங்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கால ஓட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வாத்தியாருக்கு பாடம் எடுக்கும், அந்த அளவுக்கு புத்திசாலியாக மாறும். இன்னொரு விஷயம், இந்த குழந்தையை புத்திசாலியா ஆக்கணும் அப்படி சொன்னால் அந்த குழந்தையினுடைய தாயும் தந்தையும் அந்த குழந்தைகிட்ட அன்னைக்கு ராத்திரி உட்காந்து பேசணும். அன்னைக்கு காலையில இருந்து நடந்த ஸ்கூல்ல நடந்த சம்பவங்கள் என்னென்ன, வாத்தியார் என்ன சொன்னார், இந்த பாடத்துல வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த குழந்தை ஞாபகப்படுத்தி படுத்தி படுத்தி கொண்டு வரும். இதை நம்ம செய்யறதே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் பாக்குறதுக்கு தான் நேரம் இருக்கு. அதுவும் இப்ப ஃபைனல்ஸுக்கு வேற வந்துட்டோம், இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. அடுத்த வாரத்துல அவர் விஜய் சேதுபதி வந்துருவாரு. இப்படி இருக்கு நம்ம காலகட்டம். குழந்தைகளுடன் கொஞ்ச நேரம் பேசுறதுக்குன்னு நம்ம நேரம் செலவழிக்கணும். அது ரொம்ப ஆரோக்கியமானது. நம்ம சாப்பிட்ட உணவு எனக்கு நன்றாக செரிமானம் ஆகிவிட்டது அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளுவர் சொல்ற மாதிரி மருந்தனவு வேண்டாம் யாக்கைக்குங்கிறார். உங்களுக்கு மருந்தே தேவை இருக்காது, முன் உண்ட உணவு நன்றாக செரித்து விட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்ட சாப்பாட்டினுடைய அந்த மனம், அந்த வாசனையானது நம்முடைய ஏப்பத்துல வரக்கூடாது. ரெண்டாவது, சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆயிடுச்சு வச்சுங்களேன், நம்ம தட்டை எடுத்துக்கிட்டு நம்ம ஓடுவோம் சாப்பிடறதுக்காக, அது ஒரு நல்ல ஒரு அறிகுறி. அப்புறம் டாய்லெட்ல போனாக்கா அங்க போனா மலச்சிக்கல் இருக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முட்டு வலி உள்ளவங்களுக்கு ஒரு சிறு கை வைத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலு பங்கு அரிசி, ரெண்டு பங்கு கருப்பு உளுந்து, ஒரு பங்கு கருப்பு எள்ளு, அதாவது four is to two is to one அப்படிங்கிற ரேஷியோல நம்ம பெரும் தூளாக உடைச்சுக்கிட்டு அதை ஒரு கஞ்சி காய்ச்சி காலையில நீங்க குடிச்சு பாருங்க. அதுல நீங்க பால் சேர்த்து சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அதுல மோரும் உப்பும் சேர்த்து சாப்பிடலாம். அப்படியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டு பாருங்க, உங்க முட்டு வலியானது நல்லா குறையும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முட்டிக்கு உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய இந்த மெனிஸ்கஸ் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஜாயிண்ட் இருக்கு, சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு ஒரு ஃப்ளூயிட் இருக்கு. அந்த வழுவழுப்பை இந்த உணவானது ஏற்படுத்தி தருகிறது. ஒரு டாக்டர் கிட்ட போய் மருந்து சாப்பிடறதை விட உணவின் மூலமாகவே நாம் நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேதத்தினுடைய ஒரு பரம ரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குடல்கள் நிறைய சேர்ந்துரும். இந்த கிருமியை போக்குறதுக்காக ஏகப்பட்ட மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, அந்த கருவேப்பிலை இலையை மட்டும் எடுத்துருங்க. அப்ப கையில இருக்கக்கூடிய அந்த குச்சி தான், அந்த குச்சிக்கு தமிழ்ல ஈர்க்குன்னு பேரு. அந்த கருவேப்பிலை ஈர்க்கையும் முருங்கை இலையை எடுத்துட்டு அந்த ஈர்க்கையும் எடுத்துட்டு நல்லா சுடுதண்ணில ராத்திரி ஊற போட்டுருங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணியை குடிச்சீங்கன்னா உங்க வயிற்றுல இருக்கக்கூடிய அத்தனை புழுகளும் வெளியேறும், தேவையில்லாத புழுக்கள் வெளியேறும். இன்னொரு வைத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேப்ப இலை இருக்கு பாருங்க, கொழுந்து வேப்ப இலை, அதுல கொஞ்சோண்டு ஓமத்தை வச்சு அரைச்சு ஒரு சின்ன உருண்டை பண்ணி உள்ளுக்கு சாப்பிடுவாங்க. நான் எல்லாமே உங்களுக்கு கிராமத்துல இருக்கிற வைத்தியம் தான் சொல்லிட்டு இருக்கேன். மருத்துவரிடம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அத்தனை வைத்தியமும் இறைவன் நமக்கு தலைமாட்டிலேயே கொடுத்திருக்காரு. ஆனா நமக்கு தெரியாது, அதுதான் பிரச்சனையா இருக்கு. அதனால இப்ப பாருங்களேன், ராத்திரி இப்ப வந்து ஒரு குளிர் வரும். குளிர் வந்தோடனே பல பேர் இருமுறாங்க. இருமல், சளி, அந்த தொண்டையில வந்து சளி அடைச்சுக்கும். ஆனா வீட்டுல போய் இட்லி தோசை சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சளி, இருமல், தும்மல் இருக்கா, மூச்சு இரைப்பு இருக்கா, ஆஸ்துமா இருக்கா, கண்டிப்பா இட்லி தோசை சாப்பிடவே கூடாது. அதுல உளுந்து இருக்கு. உளுந்து இருக்கிற பண்டத்தை சாப்பிட்டோம்னா அது பித்தமும் கபத்தையும் அதிகப்படுத்தும். ஆனா அது பல பேருக்கும் தெரியாது. கேட்டா அந்த வீட்டுல இருக்கிற அம்மாவை கேட்டா அந்த அம்மா என்ன சொல்றான்னா, அது ஈஸியா இருக்குங்க பண்றதுக்குங்கிற. அந்த மாவை வந்து ஒரு குழி கரண்டியில் எடுத்து அந்த இட்லி தட்டுல போட்டு வேக வச்சா வேலை முடிஞ்சுதுங்கிறாங்க. வேலை முடிஞ்சது இல்ல, பிரச்சனை போகாது, சளி இருமல் போகாது. அதுக்காக நீங்க ஒரு மியூகோலைட் சிரப் சாப்பிடுவாங்க, இல்ல மான் மான்டிலெக்ஸ் ஒன்று இருக்கு, அதை ஒண்ணு போடுவாங்க. அதனால ஒரே தூக்கமா இருக்கும். சிட்ரிசைன் போட்டு பாருங்க, ரொம்ப தூக்கமா வரும். மறுநாள் காலையில சுறுசுறுப்பா எழுந்துக்க முடியாது. அதனால உணவு முறை மாற்றம் வரணும். அப்படி சளி இருமல் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? ராத்திரி நேரத்துல கொஞ்சோண்டு மிளகு ரசம் சூடான சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்ப எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கே, நீங்க அரிசியை ரெக்கமெண்ட் பண்றீங்களேன்னு கேட்டால், உங்களுக்கு அந்த இப்பெல்லாம் அந்த கவுனி அரிசி எல்லாம் நிறைய வந்துருத்தே, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கோதுமை ரவை உப்புமா இருக்கு, அது நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த கோதுமை ரவை உப்புமாவை சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய சளி கண்டிப்பா குறையும். இது தெரியாது. திரிகடுகம்னு ஒரு சூர்ணம், சுக்கு மிளகு திப்பலி, ரொம்ப சுலபமா கிடைக்கிறது. அந்த சூரணத்துல கொஞ்சோண்டு தேன் குழைச்சு ராத்திரி படுக்க போகும்போது சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக அந்த சளி குறைஞ்சிரும், இருமல் போயிடும், தொண்டைய சளி கட்டாது. ஆனால் நிச்சயமாக நீங்க இனிப்பு புளிப்பு கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கணும். புளிச்ச தயிர் சாப்பிடக்கூடாது. அதனால இந்த மோர் அடுத்தது, நீங்க கேரளால போய் டிராவல் பண்ணி பாருங்களேன், வீட்டுக்கு வீடு மோர் ஒண்ணு சாப்பிடுவாங்க. இந்த மோரை காய்ச்சுவாங்க. எப்படி காய்ச்சுவாங்க கேட்டாக்க லேசா சூடு பண்ணுவாங்க. சூடு பண்ணிட்டு அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுவாங்க, நல்லெண்ணெயில ஓமம் தாளிச்சு போடுவாங்க. நம்ம கிராமங்களையும் இன்னைக்கு பழக்கத்துல இருக்கு. இன்னும் இன்னும் என்னென்ன கேட்டாங்கன்னாக்கா கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாத்தையும் தாளிச்சு அந்த மோர்ல போடுவாங்க. அந்த மோரை நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா சளி கட்டாது. ஏன்னா மோர் ஒரு அற்புதமான உணவுப் பொருள். அந்த மோரானது இந்திரனுக்கு கூட கிடையாதாம், அது மனிதர்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தக்ரம் சக்கரஸ்ய துர்லபம் அப்படின்னு ஒரு ஒரு சொலவடையே இருக்கு. அதனால அப்படி அற்புதமான ஒரு உணவுப் பொருளை நாம் பயன்படுத்த வேண்டும்.